வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
இந்த ஹரி ஏன் இப்படி நடந்துக்கிறான்? நான் சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். ம் இந்துமா பாவம், அவள் ஹாஸ்டல்லேருந்து கஷ்டப்படுறா. ஒரு நிச்சயம் பண்ணி முடிச்சாலாவது அவளை கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம்ல. நானும் உறுதியாக சொல்லி அவளை வர சொல்லுவேன்ல. அதுக்காகவாது பண்ணுவான்னு பார்த்தா இப்படி பண்ணுறானே. இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
ராணி,
வாங்க சரளா, வந்து உட்காருங்க.
என்னாச்சு ராணி? பார்க்கவே ரொம்ப வாடி போய் தெரியுங்களே, எதுவும் பிரச்சனையா?
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன சரளா, எல்லாம் இந்த ஹரி பயலால தான்.
என்ன ராணி சொல்றீங்க? ஹரி அலையா? ம், அவன் ரொம்ப நல்ல பையனாச்சே, ஏன் என்ன பிரச்சனை?
நீங்களே சொல்லுங்க சரளா, வயசான காலத்துல நமக்கு துணைக்கு ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்கும் தானே நமக்கு தோணும். வேகமா கல்யாணம் பண்ணிக்கடா, இந்துவை கூட்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான்.
ஓ, இந்துமாவை ஹரிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்களா? ம், இந்து என்னைக்கோ என் வீட்டு மருமகளாக இருக்க வேண்டியது, எல்லாம் என் பிள்ளையால தான்.
என்ன சரளா யோசிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை ராணி. ஏன் ஹரி இப்ப கல்யாணம் வேணான்னு சொல்றானா?
ஆமாம் சரளா, ஜோசியர் வேகமா கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதை கேட்ட பிறகுதான் எனக்கு அங்கமே பதறுது. ஆனால் இந்த ஹரி பையன் இருக்கானே, இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குல்ல, சிக்ஸ் மந்த்தில் என்னோட ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்கிறான். எப்படி சரளா என்னால் ஏற்றுக்க முடியும்? ஒரு நிச்சயத்தையாவது வேகமா பண்ணி இந்துவை இங்கே கூப்பிட்டு வந்து வச்சுக்கலாம்டான்னு சொன்னால் அதுக்கும் சரின்னு சொல்ல மாட்டேங்கிறான். ம்
ம், இப்போ என்ன ராணி, சிக்ஸ் மந்த்ஸ் தானே டைம் கேட்டிருக்கான், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்களேன்.
இல்லை சரளா, என் மனசுக்கு ஏதோ சரின்னு படலை. அதனால் வேகமாகவே நிச்சயத்தை முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். வரட்டும், இன்னைக்கு ஹரி இந்து எல்லாரும் வரட்டும், இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
அம்மா சரளா ஆண்டிட்ட என்ன பேசிட்டு இருக்காங்க? ம், கண்டிப்பா என்னோட கல்யாண விஷயத்தை தான் பேசிட்டு இருப்பாங்க. நம்ம இதுக்குள்ள போனோம் நம்மளையும் பிடிச்சி உட்கார வச்சு டென்ஷன் ஆக்கி விட்றாங்க. பேசாம நம்ம ரூமுக்கு போறதா நல்லது.
என்னப்பா ஹரி வந்துட்டு திரும்பி போற?
அச்சச்சோ, பாத்துட்டாங்களா? அது ஒன்றும் இல்லை ஆண்டி, நீங்க பேசிட்டு இருந்தீங்களா, அதான் சரி ரூமுக்கு போலாம்னு நினைச்சேன்.
பார்த்தீங்களா சரளா எப்படி தப்பிச்சு போக பார்க்குறான்னு? ம் இவனுக்கு தெரியும் நான் எதனால் இங்கே உட்காந்துருக்கேன்னு. அப்படியே நைஸாக ரூம்குள்ளே போய் படுத்துக்கலாம்னு நினைக்கிறான். இங்கே பாரு ஹரி, இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
என்ன முடியுமா? அதைத்தான் நான் காலையிலே சொல்லிட்டேனே, திரும்ப திரும்ப ஏன் அதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க?
இங்க பாருப்பா ஹரி, நான் பேசலாமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் எனக்கு தோன்றதை சொல்றேன். இப்பயே கல்யாணம் பண்ண சொல்லலைல, நிச்சயம் மட்டும் தானே பண்ணணும்னு சொல்றாங்க. பண்ணி பேசாம இந்துவை கூட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டா நல்லது தானே, அதுக்கே முடியாதுன்னு சொல்ற?
இல்ல ஆண்டி, நான் எல்லாம் ஒரு காரணத்தோட தான் சொல்றேன். என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் முடியணும். அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்ச பிறகு தான் என்னால் எதை பத்தியும் யோசிக்க முடியும். அதைத்தான் அம்மாட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு பாக்குறேன். அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. பாருங்க, எப்ப பாரு சோகமாவே இருக்காங்க. இதை பார்க்க எனக்கும் கஷ்டமா இருக்கு. அதை புரிஞ்சுக்கவே மாட்றாங்க.
ம் நான் சோகமா இருந்தா உனக்கு கவலையா இருக்காடா? அப்படி இருந்தா நீ இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுவியா என்னைய?
மா, நான் என்ன தப்பா பேசிட்டேன்? ம் இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் தானே சொல்றேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் போகட்டும், அதுக்கப்புறம் நிச்சயம் பண்ணிக்கலாம். ஏன் நீங்க இப்பயே பண்ணணும்னு அடம் பிடிக்கிறீங்க?
நீ ஏன்டா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? ம் உன்னை என்ன உடனேவா கல்யாணம் பண்ணிக்க சொல்றேன்? நிச்சயம் மட்டும் தானே பண்ணுவோம்னு சொல்றேன். எனக்கு தெரியாதுடா. உடனே நிச்சயம் பண்ணி இந்து இங்கே கூட்டு வரணும். என் கூட இந்து இருக்கணும்டா. அவ பாவம்டா. என் தம்பி பொண்ணு இங்கே கூட இருக்காம ஹாஸ்டலில் தங்கி எவ்வளோ கஷ்டப்படுறா தெரியுமா? அவளை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு மனவேதனையாக இருக்குடா. என் தம்பிக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியம் தான் என் முன்னாடி வந்து நிற்குது. அதுக்காகவாது அவளை வேகமா இந்த வீட்டுக்கு கூட்டு வரணும்டா. ப்ளீஸ்டா ஹரி.
மா அழாதீங்கம்மா. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி அழுகுறீங்க? ம் இப்போ என்ன, உங்களுக்கு நான் நிச்சயம் பண்ணிக்கணும் அவ்வளோதானே? சரி பண்ணிக்கிறேன்.
பின்ன என்ன சரளா, ஹரியே ஓகே சொல்லிட்டான். தயவுசெய்து அழுகாதீங்க.
டேய் ஹரி, உண்மையாவே சொல்றியா இல்லை என்னை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக சும்மா சொல்றியாடா?
மா சரி ஓகே, எனக்கு ஓகே தான். ஃபர்ஸ்ட் இந்து கிட்ட பேசுங்க. அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரியணும்ல. நம்ம கூப்பிட்டு வந்துட்டோங்கிறதுக்காக நம்ம இஷ்டத்துக்கு அவளை ஆட்டி வைக்க கூடாதுமா. இந்துக்கு இதுல இஷ்டம்னா தான் இந்த நிச்சயத்துக்கு நான் சரின்னு சொல்லுவேன். முத இந்து கிட்ட பேசுங்க.
சரிடா, இந்து கிட்ட தானே நான் பேசிக்கிறேன், நான் கேட்டுக்கிறேன்டா.
அப்புறம் இன்னொன்னுமா, எக்காரணத்து கொண்டு இந்துவை கட்டாயம் மட்டும் படுத்தாதீங்க. அவளுக்கு விருப்பம் இருந்தா மட்டும்தான் இந்த நிச்சயம் நடக்கணும். அதையும் பாத்துக்கோங்க.
இப்போதான் சரளா கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. வரட்டும், இந்துமா வரவும் அவட்டையும் பேசிடுவோம். அவ என்ன பதில் சொல்றான்னு எனக்கு ஆவலா இருக்கு.
சரிங்க ராணி, அப்ப நான் கிளம்புறேன். சஞ்சய் வர டைம் ஆச்சு.
ம் சரிங்க சரளா.
என்ன இன்னைக்கு அம்மா ஒரு மாதிரி டல்லா தர்றாங்க? என்னாச்சு மா?
ஆ சஞ்சய் வாடா, வந்து உட்காரு.
என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரி டல்லா தர்றீங்க?
அப்படியே தெரியுது? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன். வா வந்து உட்காரு. நீ உட்காந்துருடா, நான் போய் உனக்கு டீ ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன்.
அம்மா அதெல்லாம் எனக்கு வேணாம், கொஞ்ச நேரம் உட்காருங்க.
ஏண்டா? சரி போரு, கொஞ்சம் தண்ணியாவது மோந்துட்டு வரேன். இப்பதானே வந்தேன்.
அம்மா அதெல்லாம் வேணான்னு சொல்றேன்ல, முத இங்க உட்காருங்க. சொல்லுங்க, என்கிட்ட எதையும் மறைக்கிறீங்க. நான் வரும்போது டல்லா தானே இருந்தீங்க. என்னாச்சு, என்ன விஷயம்? உங்க பையன்கிட்ட கூட சொல்ல மாட்டீங்களா?
இல்லடா சஞ்சய், டல்லாலாம் இல்ல, யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் சும்மா, அவ்வளவுதான்.
அப்படியா? எதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லடா சஞ்சய், இன்னைக்கு நான் ராணி வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க சொன்னாங்க இந்துமாக்கும் ஹரிக்கும் வேகமா கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாம்.
என்னம்மா சொல்றீங்க? நிஜமாவா? இது எப்ப நடந்துச்சு?
இன்னைக்கு தாண்டா சஞ்சய் பேசிட்டு இருந்தாங்க. நேற்று ஜோசியர் வந்திருப்பார் போல, அவர் சொல்லிட்டு போயிருக்காரு வேகமா கல்யாணம் முடிக்கணும்னு. ஹரி கூட வேணான்னு சொல்லி பிடிவாதமா இருந்தான். ஆனா ராணி தான் விடாம பேசி அவனை எப்படியோ சம்மதிக்க வச்சுட்டாங்க.
என்னம்மா சொல்றீங்க? அப்ப ஹரி ஓகே சொல்லிட்டானா? அப்போ இந்து?
இந்து கிட்ட இன்னும் பேசல போல, இனிமேல் தான் பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, இந்து எங்க?
அவ அவங்க அத்தை வீட்டுல தாம்மா இருக்கா. அப்ப இந்நேரம் பேசிட்டு இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
நல்ல பொண்ணுடா இந்து. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போறதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்நேரம் லட்சுமியும் ராஜேந்திர அண்ணனும் இருந்திருந்தாங்கன்னா தான் மகளோட கல்யாணத்தை கண் குளிர பார்த்துருப்பாங்க. அந்த ஒரு குறை தான். என்ன செய்ய, ஆண்டவன் அவங்கள வேகமாவே கூப்பிட்டுக்கிட்டானே. இவ இனிமேலாவது நல்லா இருக்கணும்டா. பாவ பிள்ளை, சின்ன வயசுல எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டா. ம் அவ நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
ம் ஆமாம்மா, நல்ல பொண்ணு. அவளுக்கு நல்லதே நடக்கட்டும். அதுதாம்மா என்னோட ஆசையும் கூட.
சரிப்பா, நீ உட்காந்துரு, எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, நான் போறேன்.
என்னதான் நடக்குது எங்க வாழ்க்கையில? ம் இந்த இந்து ஓகே சொல்லிடுவாளா? சொல்லிடுவா. என் மேல அவளுக்கு ஏற்கனவே வெறுப்பு. இதுல ஹரியை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா சரின்னு தானே சொல்லுவா. ஆல்ரெடி ஹரிமாமா ஹரிமாமான்னு இருக்கா. ம் சரி, நல்லா இருக்கட்டும். நம்ம காதலிச்ச பொண்ணை நம்ம தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒன்றும் இல்லையே. அவ எங்க இருந்தாலும் நல்லா இருந்தா போதும். சபாஷ் தான். அப்ப இந்துவை விட்டு கொடுத்தலாம் நீ முடிவு பண்ணிட்ட, அப்படித்தானே? ஆமாடா, வேற என்ன பண்ண முடியும்? அவளுக்கே என்ன பிடிக்கலங்கிறப்போ அவளை வற்புறுத்தியா கல்யாணம் பண்ண முடியும்? ம் அவ இஷ்டப்படி அவ சந்தோஷமா இருக்கட்டும். ஹோ, அவ சந்தோஷமா இருக்காளா? நீ எப்பயாவது அதை பாத்தியா? ம் எனக்கு என்னமோ பார்த்த மாதிரி தெரியலையே. இப்ப நீ என்ன சொல்ல வர? ம் நீயே யோசிச்சு பாரு. இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்து உன்கிட்ட எப்படி இருந்தா? ம் இப்ப எப்படி இருக்கா? ஏதோ ஒரு வகையில நீ தான் காரணம்னு சொல்றான். அப்ப என்ன அர்த்தம்? அவகிட்ட ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு அர்த்தம். அது என்னன்னு கண்டுபிடிச்சு கிளியர் பண்றது உன்னோட வேலை. அதை விட்டுவிட்டு தர்மகர்த்தா மாதிரி ஹ அவனுக்கு கட்டி வச்சா என்ன இவனுக்கு கட்டி வச்சா என்னன்னு அசால்ட்டா இருக்க. எப்படி அவனால இப்படி இருக்க முடியுது? நீ அவளை உண்மையா தான் காதலிச்சியா? டேய், உனக்கு என்னடா தெரியும் என்னோட காதல் பத்தி? <laughs> உன்னோட கோபத்தை பார்த்தா எனக்கு சிரிப்பு தாண்டா வருது. ம் எங்கேயோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. அது என்னன்னு கண்டுபிடிக்கிறத விட்டுவிட்டு அவளை ஹரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் பரவாயில்லன்னு முடிவெடுத்துட்டு பாரு. அங்கேயே ஒரு காதலனா நீ தோத்து போயிட்டடா. ம் என்ன என்னடா பண்ண சொல்ற? அவ எதையாவது வாயை திறந்து சொன்னா தானே. ஏதோ உன்னை மைண்ட்ல வச்சுக்கிட்டு அவ இஷ்டத்துக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கான். சொல்லுன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா. சரி விட்டு கொடுப்போம்னாலும் அவளா எந்த பதிலும் சொல்றதும் இல்ல. என்ன நினைக்கிறான்றதே தெரியாதப்போ நான் எப்படி அதை சரி பண்ண முடியும்?
என்னை என்னடா பண்ண சொல்ற? அவளை இன்னொருத்தனுக்கு கட்டி கொடுக்கறத பார்க்க முடியுமா என்னால? ம் ஏதோ ஒரு ஆதங்கத்துல ஒரு வார்த்தைக்கு சொல்லிட்டேன். ஆனா அதை நினைக்கும் போது என் உயிரே போற மாதிரி இருக்கு. ஆனா இது அவளுக்கு புரிய மாட்டேங்குதே. நான் எப்படி அவளுக்கு புரிய வைக்கிறது? டேய் சஞ்சய், அதுக்கு ஒரு வழி இருக்குடா. என்ன என்ன வழிடா அது? சொல்லு. ம் நீ இன்னும் உன் மனசை திறந்து உன் காதல இந்து கிட்ட வெளிப்படுத்தவே இல்லை. ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் ஆசை வச்சிருக்கீங்களே தவிர அதை யாருமே வெளிப்படையா சொல்லிக்கவே இல்லை. அதுதான் பிரச்சனையே. ஒண்ணு பண்ணு, நீ போய் அவ சொல்லாட்டி என்ன, நீ போய் ஓப்பனா உன்னோட காதலை ப்ரப்போஸ் பண்ணு. அதுக்கு அவ என்ன பதில் சொல்றான்னு பாப்போம். டேய் என்னடா சொல்ற? நான் நார்மலா அவகிட்ட பேசினாலே அவ என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழறா, ஒதுங்கி ஒதுங்கி போறா. இதுல நான் போய் ப்ரப்போஸ் பண்ணேன்னா ம் சொல்லவே வேணாம், ஒரேடியா என்னை விட்டு ஓடி போனாலும் போயிடுவா. அதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. ஒவ்வொரு தடவை நான் அவளை போய் நெருங்கி பேசும்போதும் அவ விலகி போறா. மேலும் மேலும் நான் அவகிட்ட நெருங்கி பேசினா அவ ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குடா. நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல, அவ எதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஆனா அவ கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல. ம் இப்படியே நீ பக்கம் பக்கமா டைலாக் பேசிக்கிட்டே உட்காந்துரு, அவளை ஹரி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருவான். அப்புறம் என்ன, நீ பாட்டுக்கு தேவதாச தெரிய போற. இதை பாருடா, என்னோட முடிவை நான் சொல்லிட்டேன். ஒழுக்கமா உன் மனசுல இருக்கிறத போய் அவகிட்ட ஓப்பனா சொல்லு. அதுக்கு வழி இருந்தா பாரு, இல்லையா தயவு செய்து இப்படி புலம்புறதை விட்டுரு.
இருக்கின்ற இதயம் ஒன்றல்லவா, எனதல்ல அதுவும் உனதல்லவா.
இல்ல, இனிமேலும் நான் இந்துவை கஷ்டப்படுத்த விரும்பல. நான் அவளை விட்டு விலகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ம் அவளுக்கு ஹரியோட கல்யாணம் நடந்தா எனக்கு சந்தோஷம்தான். அவ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு முத நான் அவளை விட்டு விலகணும். அதுதான் ஒரே முடிவு. இந்நேரம் இந்து கிட்ட பேசியிருப்பாங்க. அவ சம்மந்தம் சொல்லியிருப்பாளா? ம் நீ சொல்ற முடிவுல தான் இருக்கு இந்து, உன்னோட வாழ்க்கையும் என்னோட வாழ்க்கையும் எப்படி அமையணுங்கிறது.
ஏய் சஞ்சய், அத்தை எங்க?
ஆ
ஹலோ, அத்தை எங்கன்னு கேட்டேன். இப்பயாவது கேட்டுச்சா?
ஆ அம்மா கிச்சன்ல இருக்காங்க, போய் பாரு.
ஓ, அத்தை கிச்சன்ல இருக்காங்களா? சரி வரட்டும், வர வரைக்கும் நான் இங்க உட்காந்துருக்கேன்.
இல்ல வேணாம், நீ போ, அம்மா கிச்சன்ல தான் இருக்காங்க, நீ அங்க போய் பேசிட்டு இரு.
ஏன் நாங்க இங்க உட்காந்தா ஆகாதோ? அத்தை எப்படி வெளியில தானே வருவாங்க, அது வரைக்கும் நான் இங்க உட்காந்துருக்கேன். உங்களுக்கு என்ன?
ம் எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. மா மா
என்னப்பா சஞ்சய்?
மா இந்து வந்திருக்கா, வாங்க.
ஆ இதோ வரேன்.
என்னவா எங்க கிட்டலாம் பேச மாட்டீங்களோ? இப்போ என்ன நான் அத்தை கிட்ட பேசணும்னு சொன்னேனா? ம், ரொம்ப ஓவரா பண்றீங்களே. என்ன நார்மலா இருன்னு சொல்லிட்டு இப்போ நீங்க ப- திரும்பி சண்டை ஆரம்பிக்கிறீங்களே.
ஹே இந்து, அப்படியெல்லாம் இல்ல. நீ எப்பயும் வந்தீங்கன்னா அம்மா கிட்ட தானே பேசணும்னு வருவேன், அதனாலதான் அம்மாவை கூப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்ல. என்ன எனக்கு வழக்கத்துக்கு மாறா ரொம்ப சந்தோஷமா தெரியறாளே. ஒருவேளை கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருப்பாளோ? அந்த விஷயத்தை தான் அம்மாட்ட சொல்ல வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ம்
ஆமா, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க. அப்படி என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
ம், கேளுங்க.
நீ இப்ப உங்க அத்தை மாமா வீட்டுல இருந்து தானே வர?
ஆமா, அதுல என்ன டவுட்டு? நான் அங்கே தானே போனேன், நீங்க வரையில கூட பாத்தீங்கல்ல?
ஆ, உங்க அத்தை கிட்ட நீ பேசிட்டியா?
ஆமா, எங்க அத்தைகிட்ட பேசிட்டு தான் வந்தேன். என்ன புதுசு புதுசா கேக்குறீங்க? இதுல என்ன இருக்கு?
அப்ப நீ உன்னோட சம்மதத்தை சொல்லிட்டியா?
என்ன சம்மதமா? என்ன சம்மதம்? எதுக்கு சம்மதம் சொல்லணும்? ம், ஏதாவது புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
இதை பாரு இந்து, புரியாத மாதிரி நடிக்காத. உங்க அத்தைகிட்ட பேசிட்டு தானே வந்திருக்க, அப்போ உனக்கு எல்லாம் தெரியும் தானே? என்ன உனக்கு சம்மதம்னு சொல்லிட்டியா?
என்ன சம்மதம் சொல்லிட்டு வந்தேன்னு சொல்றீங்க? எது வந்தாலும் ஸ்ட்ரைட்டா கேளுங்க. இப்படி மறைமுகமா கேட்டா எனக்கு எப்படி புரியும்?
ம், நான் மட்டும்தான் மறைமுகமா பேசுறேன்ல. ஏன் நீ என்கிட்ட மறைமுகமா கேள்வி கேட்டதே இல்லை பாரு. இப்ப என்ன உங்க வீட்டுல உன்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, உங்க அத்தை கிட்ட போய் பேசிட்டு தான் வர, அப்புறம் என்ன எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிற? இப்ப என்ன அந்த விஷயத்த எங்க அம்மா கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டு தானே வந்திருக்க, அதனாலதான் ரொம்ப சந்தோஷமா இருக்க.
என்னதான் சொல்ல வரீங்க இப்ப? உங்ககிட்ட நல்லா பேசுவோம்னு நினைச்சு பேசினா கூட தப்பா இருக்கு. ச்சே, இதுக்கு தான் நான் உங்ககிட்ட பேசுறதே இல்லை. இப்போ என்ன சம்மதம் சொன்னேன்னு சொல்றீங்க? எங்க வீட்டில் என்ன பேசுனாங்க? எங்க அத்தையை போய் பார்த்தேன், சாப்பிட்டீங்களா கேட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டேன். வேற ஒன்றும் பேசல. அப்படி என்ன சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ம், ரொம்ப நடிக்காத. உனக்கும் உங்க ஹரி மாமாக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க, அதை பத்தி உன்கிட்ட பேசியிருப்பாங்கல்ல, தெரியாத மாதிரியே பேசுற.
என்ன, எனக்கும் ஹரிக்கும் கல்யாணம் ஏற்பாடா?
ம், நீ என் முன்னாடி இவ்வளவு நடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பரவாயில்ல, எனக்கு எல்லாமே தெரியும். ம், நீ எவனை கட்டினா எனக்கு என்ன?
இதை பாருங்க, நீங்க தான் ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. ம், அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயாம். நீங்க நினைக்கிறதா நடக்கும்னு நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இங்க இல்ல. உங்களுக்கு யார் சொன்னது அப்படி?
ம், இவ்வளவு தெளிவா நான் கேட்ட பிறகும் இன்னும் நீ என்கிட்ட மறைக்கிற பாத்தியா? பரவாயில்ல, ரொம்பவே தேறிட்ட.
ம், தப்புதான், எல்லாம் என்னோட தப்பு தான். ஹரிய மாமான்னு சொன்னதுல இருந்தே நீங்க இப்படிதான் பேசிட்டு இருக்கீங்க. இப்ப என்னடானா ஹரிக்கும் எனக்கும் சேர்த்து வச்சு கல்யாணம் பேசிட்டு இருக்கீங்க. உங்க மனசுல தோன்றதெல்லாம் பேசுறீங்கல்ல? ம், உங்ககிட்ட போய் நல்லா பேசலாம்னு நினைச்சு வந்தேன் பாருங்க. என்ன சொல்லணும், கிளம்புறேன் நான்.
ம், கிளம்பு. உன்னை யார் இங்க உட்கார சொன்னது? எப்பயுமே உண்மையை கண்டு ஓடுறதானே உன்னோட பழக்கம். ஒரு இடத்துல இருந்து அதை தெளிவா புரிஞ்சுக்கிற பழக்கமே இல்லாம அந்த இடத்த விட்டு ஓடத்தானே பாப்ப. போ.
இங்க பாருங்க, இந்த டபுள் மீனிங் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. யாரையும் பார்த்து பயந்து ஓடுறது என் பழக்கம் கிடையாது. யாருக்கும் தொந்தரவா இருக்க வேணாம்னு நினைச்சுதான் விலகி போறேன். அதை முத புரிஞ்சுக்கோங்க.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது ஏன்? விண்ணில் ஒரு விண்மீன்.